வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி இரண்டு, thiruthalayalangadu. திருக்குடவாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டரில், திருப்பெருவேலூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த ஸ்தலம் அமைய பெற்றிருக்கு. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா, கபில முனிவர் பூசித்த தலம். தாருகாவன முனிவர்கள் அனுப்பின முயல்களை முதுகின் மீது சிவபெருமான் நடித்தருளிய ஒரு அற்புதமான தலம். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருக்கொண்டீச்சரம் பூந்து அழியும் உடல் மீது பெருமை பார்க்கும் மக்களின் அவநிலையை கண்டு அந்நிலை கழிய களைய திருப்பதிகம் பாடிய பின்னர் திருவாஞ்சியம் பூந்து பெருமானை போற்றி புகழ்ந்த பின்னர் thiruthalayalangadu தன் அன்னி தண்ட திரு திரையலங்காடன் என்று தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே என்று பாடுகிறார் நாவுக்கரசர். திருமுறையில் ஆறில் எழுபத்தொம்போது, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி அறுபத்தி மூணு. இறைவன் ஆடவல்ல ஈஸ்வரர், இறைவி திருமடந்தையம்மை, தீர்த்தம் சங்க தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரிய பெருமானே போற்றி போற்றி. தொண்டர்க்கு தூணெறியாய் நின்றான் தன்னை சூழ்நரகில் விழாமே காப்பான் தன்னை அண்டத்து கப்பாலை கப்பாலானை ஆதிரை நாள தரித்த அம்மான் தன்னை முண்டத்தின் முளைத்தெழுந்த தீயானை மூருவு தோருருவாய் முதலாய் நின்ற தண்டற்றை யாலங்காடான் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவபெருமான் தன் அடியார்களுக்கு தூய நெறியாய் விளங்குபவர். அவர் கலை நரகிட விழாமல் காப்பவர். அண்டங்களை கடந்து நிற்பவர். திருவாதிரை நாளுக்குரியவர். நெற்றியிலுள்ள கண்ணினின்று எழும்பும் தீயாவார். மும்மூர்த்திகளின் தலைவராவார். தலையாலங்காட்டில் வாழ்பவர். இப்பிரானை சார்ந்தும் தொழாதும் போற்றாமலும் என் காலத்தை வீணாக போக்கினேனே. அக்கிருந்த அரையானை அம்மான் தன்னை அவுணர் புறமொரு நொடியில் எரிந்தானை கொக்கிருந்த மகுடம்தன் கூத்தன் தன்னை குண்டலம் சேர் காதானை குழைவார் சிந்தை புக்கிருந்து போகாத புனிதன் தன்னை புண்ணியனை என்ன அருஞ்சி போகமெல்லாம் தங்கிருந்து தலையாலம் காடான் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவபெருமான் சங்குமணியை அரையில் கட்டியவர், திரிபுரத்தை எரித்தவர், கொக்கின் இறகினை சூடியவர், ஆடல் புரிபவர், குண்டலம் அணிந்தவர், அன்பில் விழையும் அடியார்களின் மனதில் ஒளிர்பவர், புண்ணியர். இப்பிரான் தலையாலங்காட்டில் எழுந்தருள் இருக்க அவரை சாராதும் தொழாதும் காலத்தை கொன்னே கழித்தேனே. மெய்தவத்தை வேதத்தை வேத வித்தை விளங்கமா மதிசூடும் விகர்த்தன் தன்னை எய்தவமே ஊழி தந்த ஏழை ஏனை இற்கடல் விழாமல் ஏற வாங்கி பொய்த்தவத்தார் அறியாத நெறி நின்றானே. புனல் காத்திடும் மொய்யோடொரு பாகம் தின்ற தத்துவனை தலையாலம் காடான் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. இறைவன் மெய்தவமாகவும் வேதத்திற்கு காரணமாகவும் விளங்குவார். மதிசூடும் விகத்தர் அடியவனை இடராகிய பிறவிக்கடலில் விழாது காத்தவர். பொய்தவத்தாரும் பொய் வேடத்தாரும் காண அரியர். கங்கையை சடையில் மறைத்து உமையம்மை தம் மெய்யில் சரிபாதியாக கொண்டவர். தலையாலம் காட்டில் உறையும் இப்பிரானை சார்ந்தும் போற்றி வாழாது காலத்தை வீணாக்கினேனே. சிவனாகி திசைமுகனாகி திருமாலாகி செழுசுடராய் தீயாகி நீருமாகி புவனமாகி புவனெங்கும் அனைத்துமாகி பொன்னாகி மணியாகி முத்துமாகி பவனமாகி பவனங்கள் அனைத்துமாகி பசுவேறி திரிவோனர் பவனமாய் நின்ற தவனாய் தலையாலங்காடன் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. உருத்திரனாய் நான்முகனாய் திருமாலாய் செழுசுடர்களாகிய சூரியனாய் சந்திரனாய் தீயாய் நீருமாய் ஆகாயமாய் உலகங்கள் என அனைத்துமாய் பொன் மணி முத்து என எல்லாமாகி எல்லா இடங்களிலும் இருப்பவனாகிய இடப ஊர்தியில் திரிபவர். தலையாலம் காட்டில் எழுந்தருளிருக்கும் அவரை ஒரு நாளேனும் சாராது போற்றி புகழாது என் காலத்தை வீணாக்கினேனே. கங்கையெனும் கடும் புனலை காத்தான் தன்னை காமரூபம் பொழிச்சர் கச்சி கம்பன் தன்னை அங்கையினில் மான்மறி என்று ஏந்தினானை ஐயாறு மேயானை ஆரூரானை பங்கமில்லா அடியாருக்கு பரிந்தான் தன்னை பருதி நியமத்தானை பாசுரனை சங்காரனை தலையாலம் காடன் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவபெருமான் அடக்க முடியாத கங்கையை சடைமுடியில் அடக்கியவர். விருப்பப்படும் பூம்பொழில்கள் சூழ்ந்த கச்சியில் உறையும் ஏகம்பர். அழகான கையில் மானை கொண்டவர். திருவையாறு திருவாரூர் ஆகிய தலங்களில் மேவுபவர். அடியார்களுக்கு குறைவில்லாத அருள் பாலிப்பவர். பரித நியமம் திருப்பாச்சூர் போன்ற தலங்களில் விளங்குபவர். இப்பிரான் தலையாலம் காட்டில் எழுந்தருள் இருக்க அவரை சாராது தொழுது போற்றாது வாழ்நாளே வீணாளாக்கினேனே. விடம் திகழும் அறவை மேல் வீக்கினானை விண்ணவருக்கு மென்னெறிய அளவிலானை அடைந்தவரை அமருலகம் ஆள்வினைப்பானை அம்பொன்னை கம்பமாம் களிற்றானை மடந்தையொரு பாகனை மகுடம் தன்மேல் வார்ப்புணலும் வாளரவும் மதியம் வைத்த தடம்கடை தலையாலம் காடன் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவனார் அரவினை அறையில் கட்டியவர். விண்ணவருக்கு அருள் புரிந்தவர். தம் அடியார்களுக்கு மிக உயர்ந்த விண்ணவர். உலகை ஆளுமாறு அருள் பாலித்தவர். பொன்னணைய பெருமை கொண்டவர். யானையின் தோலை உரித்து அதனை அழித்தவர். உமையொரு பாகர். கங்கை பிறை அரவம் ஆகியவற்றை சடையில் பொருத்தம் வைத்தவர். பரந்து விரிந்த கடலணியர். இப்பிரான் தலையாலம் காட்டில் வீற்றிருக்க அடியவன் அவரை சாராதும் போற்றி புகழாதும் வாழ்நாளை வீணாக்கினேனே.
விடையேறி கடைதோறும் பலி கொள்வானை வீராட்டம் மேயானை வெண்ணீற்றானை முடைநாறு முதுகாட்டில் ஆடானை முன்னானை பின்னானை எந்த நாளானை உடையாடை உரித்தோலை உகந்தான் தன்னை உமையிருந்து பாகத்தார் ஒருவனான் தன்னை சடையானை தலையாலம் காடன் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவனார் இடப ஊர்தியில் ஏறி இல்லங்கள் தோறும் சொல் சென்று பலி கொள்பவர். அட்ட வீராட்டனங்களில் வீற்றிருப்பவர். திருவெண்ணீர் பூசியவர். இடுகாட்டில் கூத்தியற்றுபவர். இறந்த நிகழ் எதிர் என முக்காலமானவர். புலித்தோலினர் தையல் ஒருபாகர் சடையழகர் இப்பிரான் தலையாலம் காட்டில் எழுந்தருளி இருக்க யானோ அவரை சாராது தொழுது போற்றாது காலத்தை போக்கினேனே. கரும்பிருந்த கட்டி தன்னை கனியை தேனை கன்றார் பின் நடு தரியை கரையானை இரும்பமர்ந்த மூவிலை மேல் ஏந்தினானை என்னானை தென்னானை காவான் தன்னை கரும்பமரும் மலர்கொன்றை சூடினானை தூயானை தாயாகி உலகமெல்லாம் தரும் பொருளை தலையாலம் காடன் தன்னை சாராதே சாலனால் போக்கினேனே. சிவனார் கரும்பின் கட்டியாகவும் கனியாகவும் தேனாகவும் கன்றாப்பூரில் உறையும் நடுத்தரி நாதராகவும் காரை தலத்தில் வாழ்பவராகவும் கடவுளாகவும் சூலம் கொண்டு திகழ்பவர். என்னை உடையார் ஆனைக்காலில் அமர்பவர். கொன்றை மலர் சூடிய தூயராக உலகிற்கு தாயாக விளங்குபவர். இப்பிரான் தலையாலம் காட்டில் எழுந்தருளி இருக்க அவரை சேர்ந்து புகழாது போற்றாது காலத்தை வீணாக்கினேனே. படைவுழு நாம் போராசை பயனை பாலை படுபானை பயனை கடுவெளியை கல்லை காற்றை கண்டவீர் களி கூர்வார் கெளியான் தன்னை காரணனை நாரணனை கமலத்தோனை என்றளவு வில்லோன் நெஞ்சத்துள் நின்ற எம்மானை கை மாவினுருவை பேணும் தண்டானை தலையாலம் காடன் தன்னை சாராது சாலனால் போக்கினேனே. தொன்று தொட்டு வரும் தொடை இலக்கணத்தின் பயனாகவும் பாலின் கண் பொருந்திய பயனாகவும் விளங்குபவர் சிவபிரான். விண் தீ காற்று என ஆனவர். கண்டு மகிழும் அடியார்க்கு எளியவர். யாவற்றிற்கும் காரணமாகவும் திருமால் நான்முகனுமாகவும் விளங்கி என் இதயத் தாமரையான மனதில் வீற்றிருப்பவர். யானையின் தோலை உரித்தவர் இப்பிரான் தலையாலம் காடும் என்னும் தலத்தில் வீற்றிருக்க அவரை சாராது போற்றாது புகழாது வாழ்நாளை வீணானாக்கினேனே. கைத்தலம் இளிரப்படை அரக்கர் கோமான் கைலை மலை அது தன்னை கருத்தோடி முத்திலங்கு முடித்துலங்க வளைவகளேற்றி முதுகெலும் திருவிரலொன்றின் மேல் வைப்ப பத்திலங்கு வாயாலும் பாடல் கேட்டு பரிந்தவனுக்கு ராவணனை இற்று நாமத்தை தத்துவனை தலையாலம் காடன் தன்னை சாராது சாலனால் போக்கினேனே. சிவனார் இருபது கரங்களுடைய ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது தன் கர் காற்பொரு விரலால் ஊற்றி அடர்த்தவர். பின்னர் அவனின் இசை கேட்டு அவனுக்கு அருள் புரிந்தவர். ராவணன் என பெயர் விளங்குமாறு செய்தவர். இப்பிரான் தலையாலம் காட்டில் வீற்றுள்ளார். அவரை சாராது போற்றாது நாட்களை வீணாக்கினேனே. திருச்சிற்றம்.